Summer special colourful falooda. அம்மச்சி கிட்ட ஏதாவது சமைங்கன்னு சொன்னேன்.
போடா, வெயில் ஓவராக இருக்குது, என்னால் சமைக்க முடியாது.
அம்மச்சி, ஃப்ரிட்ஜுள்ள ஆப்பிள் இருக்குது, பொமோகிரானேட் இருக்குது, பனானா இருக்குது, மேங்கோ இருக்குது, அப்புறமா கிரேப்ஸ் இருக்குது. இதை வச்சு என்ன பண்ணலாம்?
ஃபலூடா பண்ணலாமா?
ஓகே, அப்போ இந்த ஃப்ரூட்ஸ் எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்புறமா இதுக்கு என்னென்னலாம் தேவை? அம்மச்சி, நம்ம நுங்கு சர்பத்துக்கு செஞ்சோம்ல, அந்த சப்ஜா சீடு இன்னும் இருக்குல்ல. பாதாம் கேஷ்யூ நட்டை நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. டேட்ஸ், அதுக்கப்புறமா ட்ரை கிரேப்ஸ்.
ஐஸ்கிரீம் வேணுமே.
பக்கத்து கடையில் நான் போய் வாங்கிட்டு வரேன் அம்மச்சி. ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்துட்டேன். ஜெல்லி ரெடி பண்ணியாச்சு. சேமியாவை லைட்டாக வறுத்துட்டு பாலை ஊற்றிட்டு நல்லா வேக வச்சுக்கோங்க. அப்பா, ஒரு வேலையா எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. செய்ய ஆரம்பிக்கலாமா? ஃபஸ்ட்டு சேமியாவை போட்டுக்கலாமா? சப்ஜா சீட் போட்டுக்கலாம். Jelly, apple, grapes, pomegranate, mango, அப்புறமா பனானா. அதுக்கு மேலே கொஞ்சம் பாதாம், முந்திரி, dates, dry grapes, strawberry essence. Again same layer போட்டுக்கோங்க. ஆசம் colourful falooda எல்லாம் போட்டு ஃபினிஷ் பண்ணியாச்சு. இப்போ ஐஸ்கிரீம் தான் வைக்கணும். அம்மச்சி அம்மச்சி அந்த ஐஸ்கிரீம் எடுங்க. அந்த ஐஸ்கிரீம் மேலே ஒரு செரியும் வச்சிடலாம். அம்மச்சி, என்கிட்ட ஒரு குட்டி அம்ப்ரெல்லா இருக்குது, அதையும் நான் டெக்கரேஷனுக்கு வச்சிடுறேன். வாவ், சூப்பராக இருக்குது.
நானும் ஒரு ஃபலூடா பண்ணட்டான். ஐஸ்கிரீம் ஸ்ட்ராபெரி வச்சாச்சு.
எனக்கு தான் பெரிய ஃபலூடா.
இல்லை, எனக்கு அதுதான் பெரிய ஃபலூடா தான் வேணும்.
வெயிலுக்கு ஒன்றும் முடியல. ரெண்டு பேரும் சண்டை போடாத சாப்பிடுங்க செல்லங்களா.
நானும் தம்பியும் ஃபலூடா சாப்பிட போகிறோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் செஞ்சு சாப்பிடுங்க.
பாய், thank you மக்களே.